அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா இல்ல கோழிலேருந்து முட்டை வந்துச்சான்ற மாதிரி எண்ணெய் ஊத்தி திரி போடலாமா இல்ல திரி போட்டு எண்ணெய் ஊத்தலாமான்ற ஒரு எவ்வளவு பெரிய கன்ஃபியூஷன் பாத்தீங்களா? ஒரு விளக்கேத்துறதுல எப்படி பண்ணா எப்படி செய்யலாம், இப்படி பண்ணா அப்படி இருக்குமா, அப்படி பண்ணா இப்படி இருக்குமான்னு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். அதுலயும் நம்ம சகோதரிகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒருத்தர் என்ன சொன்னாங்க, திரி போட்டுதான்க்கா எண்ணெய் ஊத்தணும் அப்படின்னாங்க. ஒருத்தர் என்ன சொன்னாங்க, எண்ணெய் ஊத்திட்டு தான் திரி போடணும்னாங்க. இதுக்கு எப்படியாவது ஒரு பதில் சொல்லணும் இல்லையா? ஏன்னா நம்ம வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிறவாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் தெரிஞ்சுக்கிறவாங்க இல்லையா? சரி, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவை மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்ன விஷயம் சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெள்ள தெளிவா புரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, விளக்குல எப்படி எண்ணெய் ஊத்தலாம் இல்ல திரி போடலாங்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். நிலைவாசல்ல நம்ம கோலம் போடலாமா? நிலைவாசல்ல ஏன் கோலம் போடலாம்னு சிலர் சொல்றாங்க, சிலர் ஏன் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? நிலைவாசலை பொறுத்த வரைக்கும் கோலம் போடுறது மகாலட்சுமி தேவியை அமர வைக்கிறதுக்கு சமம். ஏன்னா நிலைவாசல்ல மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. இந்த காட்டக்கூடிய அனைத்து பொருட்கள்லையும் வாசம் செய்யக்கூடியவள் மகாலட்சுமி தேவி. ஏன் இந்த நிலைவாசலுக்கு இப்படி ஒரு மகத்துவம்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி நிலைவாசல் மகத்துவத்தை தெரியறதுக்கு முன்னாடி வீடு கட்டும் யோகம் அமையணும் அப்படின்னா நீங்க வாடகை வீடா இருக்கட்டும், குச்சில் வீடா இருந்தாலும் சரி, குடிலா இருந்தாலும் சரி, எந்த வீடா இருந்தாலும் நிலைவாசல் பூஜை யாரு செய்யறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், வீடு கட்டும் யோகம் அமையும். ஏன்னா அதை நான் செஞ்சிருக்கிறேன், எனக்கு 100% அது வெற்றி ஆயிருக்கு. ஏன்னா உங்ககிட்டலாம் நான் அடிக்கடி வந்து பூஜை ரூம் வந்து காட்டினதில்ல. ஆனா அடிக்கடி நான் நிலைவாசலை காட்டுறதுக்கான காரணம் இதுதான். ஏன் அப்படின்னா இந்த நிலைவாசலை பதிக்கக்கூடிய ரத்தினங்கள், இந்த நிலைவாசலை பதிக்கக்கூடிய நாணயங்கள், இந்த நிலைவாசல்ல பதிக்கக்கூடிய கோமதி சக்கரம், அதாவது கோமதி சக்கரம்ன்றது மகாலட்சுமி தாயாரோடது. அது ஏன் நிலைவாசல்ல பதிக்கிறாங்க? நம்ம கால் வைக்கிற இடம் தானே, எதுக்காக பதிக்கிறாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? நிலைவாசலில் குடியிருக்கக்கூடியது குலதெய்வம் மட்டுமல்ல, மகாலட்சுமி தேவி. எதுக்கு இந்த சோழி இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. இந்த சோழி வந்து தட்டுற மாதிரி வச்சிருப்பாங்க பழங்காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா. அப்படி நடந்து போகும்போது அந்த சோழி வந்து வெளியில தெரியும். அது கால்ல வந்து டக்குன்னு தட்டும். தட்டும் போது அப்படி வழுவழுப்பா இருக்கும். அப்படி இருக்கும்போது சில்லுன்னு ஒரு உணர்வு தோணும். இத்தனை இந்த பொருள் மட்டும் கிடையாது, என்கிட்ட இருக்கிற பொருளை நான் காமிச்சிருக்கிறேன். நிலைவாசல்ல நவதானியம் பதிப்பாங்க.
இந்த 11 காயின் பதிப்பாங்க. தங்கம், அதுக்கப்புறம் வெள்ளி நாணயம் எதுவா இருந்தாலும் இந்த நிலைவாசல்ல பதிப்பாங்க. ஒரு வீடு அமையணும் அப்படின்னா நிலைவாசல் பூஜை முதல்ல செஞ்சு பாருங்க. ஏன்னா நிலைவாசல்ல குடிக்கொள்பவள் மகாலட்சுமி தேவி. நீங்க எந்த இடத்த சுத்தமா, அதாவது எல்லா இடமும் சுத்தமா தான் இருக்கணும். இருந்தாலும் நிலைவாசல் முதல்ல சுத்தமா இருக்கணும். அது மட்டும் இல்ல, நிலைவாசலும் சரி, இல்ல நிலைவாச படியிலையும் சரி, நம்ம கோலம் போடுறது எதுக்குன்னா, அந்த கோலம் தான் தாயாருக்கு சிம்மாசனம். அந்த சிம்மாசனத்துல ஏறி வந்துதான் அந்த தாயார் அமர போறாங்க. அதனாலதான் நம்ம கோலம் போடுறோம். இனிமே கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நிலைவாசல்ல தாராளமா கோலம் போடலாம். ஏன்னா ஒரு எப்படி சொல்றது, கோமதி சக்கரம்லாம் பாத்தீங்கன்னா பீரோல பணம் சேரக்கூடிய இடங்கள்ல வைக்கக்கூடிய ஒரு பொருளை நம்ம எதுக்காக நிலைவாசல்ல வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அப்பேற்பட்ட விஷயம் இருக்கு, அப்பேற்பட்ட மகத்துவம் இருக்கு. அது மட்டும் கிடையாது, மகாமேரு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகாமேரு எவ்வளவு பெரிய விஷயம், ஒரு கோவில்ல இருக்கக்கூடியது. அந்த மகாமேரு உட்பட இந்த நிலைவாசல்ல வைப்பாங்க. மகாமேருன்னா ஸ்ரீ சக்கரம். அதுக்காக மகாமேருனா பெரிய சிலையை எடுத்துட்டு வந்து வைக்க மாட்டாங்க, சின்ன எந்திரம் வைப்பாங்க. இந்த எந்திரம் மட்டும் கிடையாது, 3 எந்திரங்கள் மாதிரி வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சது அந்த மகாமேரு எந்திரம் தெரியும். மிச்ச எந்திரங்கள் எனக்கு வந்து தெரியல, ஞாபகம் இல்லை. ஞாபகம் வந்தா நான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, மணக்க மணக்க மஞ்சள் பூசி மனம் நிறைய குங்குமம் வைங்க. அந்த குங்குமத்தோட வாசனைக்கு யார் இருப்பாங்க? மகாலட்சுமி தேவி இருப்பாங்க, நம்ம குலதெய்வம் இருப்பாங்க. விநாயக பெருமானுக்கு இந்த மஞ்சள் ரொம்பவே பிடிக்கும். விநாயக பெருமான் அந்த நிலைவாசல்ல குடிக்கொள்வார். அதனால தாராளமா மஞ்சத்தூள் பூசலாம். நம்ம இப்படி தாண்டி போறோமே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா அந்த நிலைப்படியில தான் எல்லாத்தையுமே பதிச்சிருக்கோம். தாண்டி தான் ஆகணும், பறந்துட்டு போக முடியாது இல்லையா? நடந்துதான் போகணும். ஆனா மிதிக்காதீங்க, தயவு செஞ்சு யாரும் மிதிச்சு மிதிச்சு போகாதீங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, நிலைப்படியில உட்காராத, நிலைப்படியில தலவாராத, நிலைவாசல்ல நின்னுக்கிட்டு பேசாத, ஒத்த கால்ல நிக்காத, நிலைக்கு குறுக்காப்புல நிக்காத இப்படின்லாம் சொல்றதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா தேவி அமர்ந்திருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து எப்படி செய்யணும், அவங்கள அழகா உள்ள அழைச்சு அவங்களுக்கு எல்லா விதமான எல்லா செயலும், அதாவது நற்செயலும் நம்ம செய்யணும். நற்செயல்னா என்ன? மஞ்சள் பூசுறது, கோலம் போடுறது, அவங்களுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் செய்யணும். இன்னொரு விஷயம் சொல்லவா, அன்றாடம் பூஜை அறையில நீங்க எந்த அளவுக்கு பூஜை பண்றீங்களோ அதை விட ஒரு மடங்கு நிலைவாசலுக்கு பூஜை பண்ணி பாருங்க. வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்க அதுக்கப்புறம் என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நானே எல்லாமே சொன்னா உங்களுக்கு வந்து இவங்களுக்கு நடந்துருச்சு அதனால சொல்றாங்கன்னு தோணும். நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதோட அனுபவம் தெரியும், அதோட உணர்வு பூர்வமான உண்மை தெரியும். அதுக்காக நிலைவாசப்படியே நல்லா கழுவு கழுவுன்னு போட்டு கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சீங்கன்னா நிலப்படியே அப்படியே உளுத்து போக ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் செய்யாதீங்க. அழகா நிலைவாசலை ஒரு ஈர துணியை வச்சு நல்லா வைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்க வழிபடுங்க. இதுவே போதும். ஏன்னா அன்றாடம் இது செய்யணுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு உங்களுக்கு. அன்றாடம் செய்யலைனாலும் பரவாயில்ல, செவ்வாய் வெள்ளி செய்யுங்க. நான் எப்படி செய்வேன்னா, எப்பெல்லாம் அந்த மஞ்சள் வந்து ஒரு மாதிரி அழியிற மாதிரி இருக்கோ அப்போல்லாம் வந்து நான் மாற்றிடுவேன். செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஆஸ் யூஷுவல் மாற்றிடுவேன். அதே மாதிரி இடையில வந்து ஏதாவது கொஞ்சமாக அந்த மஞ்சள் வந்து கொஞ்சம் களைஞ்சா கூட எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி தோணும். அதனால நான் எப்பெல்லாம் அது வந்து மஞ்ச மஞ்சேர்னு இருக்கணும், உள்ளே வரும்போது அப்படியே பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும், எனக்கு அது ரொம்ப பிடிக்குன்றனால நான் அடிக்கடி இந்த நிலைவாசல் பூஜை பண்ணுவேன். அதுக்காக அக்கா டெய்லி பண்ணணுமா அப்படிலாம்லாம் கிடையாது. டெய்லி வந்து ஏன்னா அந்த மஞ்சள் வந்து உடனே அழிய போகிறது இல்லை இல்லையா? அதனால நீங்கள் டெய்லிலாம் க்ளீன் பண்ண வேண்டியதில்லை. டெய்லி என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பூ வச்சுருப்பீங்கல்ல, அதை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு கிளியர் பண்ணிட்டு நீங்கள் கோலம் போட்டு தீபம் ஏற்றலாம். அதே மாதிரி அதில் பச்சரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்பவே சிறப்பு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி கோலம் மாவுல போடுறதை விட பச்சரிசி மாவுல நீங்கள் போட்டு பாருங்களேன், அப்படியே ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அந்த இடத்துல குடிகொள்ளும். அது மட்டும் இல்லை, இந்த பதிவை பூவின் இதழ் சிஸ்டர் தான் கேட்டிருந்தாங்க. அந்த சேனல்ல தான் அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா நிலைவாசல் படியில கோலம் போடலாமா போடக்கூடாதா, இதை சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்காக தான் சிஸ்டர் சொல்லியிருக்கேன். இதை நான் கமெண்ட் பண்ணியிருக்கலாம். கமெண்ட் பண்ணேன் அப்படின்னா அதுல தெள்ள தெளிவா சொல்ல முடியாது, இந்த பொருள்லாம் நான் காட்ட முடியாது. சரி, காமிச்சு டைரக்டா சொல்லும் போது உங்களுக்கு இன்னுமே தெளிவா இருக்குமேன்றதுக்காக தான் இதுல சொல்லியிருந்தேன் சிஸ்டர். சரி, இப்ப நம்ம டாபிக் வந்துடலாமா? திரி போட்டு எண்ணெய் ஊத்தலாமா, இல்ல எண்ணெய் ஊத்தி திரி போடலாமா? இது சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் செய்வேன், அதை நீங்களும் அடுத்தடுத்து செஞ்சு பாருங்க. அந்த விஷயம் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். இப்ப நான் கோவிலுக்கு போறேன்னு வைங்களேன், அந்த கோவிலுக்கு போயிட்டு என்ன பண்ணுவேன்னா, அங்க உள்ள கதைகள், ஏன்னா தீபாரதனை காமிக்கிறது, அந்த தீபாரதனை தொட்டு கும்பிடுறது, அதுக்கப்புறம் நம்ம நெய் விளக்கு ஏத்துறது, இல்லை எத்தனை விளக்கோ அத்தனை விளக்கு ஏத்துற மட்டும் இல்லாம வரலாறு படிக்கணும். இப்ப நான்லாம் நிறைய கோயிலுக்கு போனேன்னா வரலாறு படிப்பேன். இப்ப மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை மீனாட்சி தாயார் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அவங்க கதையை சுத்தி சுத்தி அந்த கோவிலை சுத்தியே கல்வெட்டுகள்ல பதிச்சிருப்பாங்க. அவங்க அப்படியே எப்படி சொல்றது, அந்த தாயாரு நேரடியா பிறந்து அவங்களோட வளர்ந்த விதத்தை நம்ம அப்படியே பாக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு கதையா இருந்தாலும் சரி, பாடலா இருந்தாலும் சரி, அதுல உள்ள அர்த்தங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். இது எதுக்காக இப்ப சொல்றீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? நான் என்ன பண்ணுவேன்னா, அன்றாடம் திருவிளக்கு ஏத்தும் போது, இப்போ நம்ம வாசல்ல நிலைவாசல் பூஜை பண்ணும்போது என்ன செய்வேன்னா, திருவிளக்கு பாடல் படிப்பேன். இந்த திருவிளக்கு பாடல்ல தான் இப்பேற்பட்ட உண்மையே ஒளிஞ்சிட்டு இருக்கு. இதை இவ்வளோ நாள் என்னமோ கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் களைஞ்ச கதையா என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, இந்த பாடலை படிப்பேனே தவிர அந்த பாடல்ல உள்ள ஒரு முக்கியமான ஒரு அர்த்தத்தை அப்படியே மறந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் யோசிச்சு நான் திடீர்னு பாடிக்கிட்டு இருக்கும்போது சடனா எனக்கே தோணுச்சு. அந்த பாடலை நான் இப்போ உங்க முன்னாடி பாடுறேன். அந்த பாடலை பாடிக்கிட்டு இருக்கும்போதே நம்மளோட சப்ஸ்கிரைபரா இருந்தாலும் சரி, வியூவர்ஸா இருந்தாலும் சரி, உடனே கமெண்ட் பண்ணுங்க, யாரு சொன்ன பதில் கரெக்டா இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா நம்மளோட ஒரு சகோதரி இந்த பதிலை ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே யோசிச்சு பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பதில் சொல்றதுக்கு முன்னாடி அந்த பாட்டை பாடுறேன், நீங்க அதிலே வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஒரு நிமிஷம்.
விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே, ஜோதி மணி விளக்கே சீதேவி பொன்மணியே, காந்தி விளக்கே அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு, குளம் போல என்னை விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன், குளம் போல் என்னை விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன், ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளக்கு, வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க. இந்த பாட்டை பாடும்போதே உங்களுக்கு தெரியும், ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான பாடல். நான் எப்படி பாடியிருக்கனோ தெரியாது. ஏன்னா இந்த பாடல்லே எல்லா விஷயமும் வரும். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குளம் போல் எண்ணெய் விடணுமா, அதாவது முதல்ல போடக்கூடியது திரி, திரி போட்டுட்டு தான் எண்ணெய் ஊற்றணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாட்டிலே நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். ஏன்னா இதை நீங்கள் முதலே கமெண்ட் பண்ணுங்கள், இதெல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணாதீங்க, முதலே பண்ணிடுங்க உங்களுக்கு என்ன தெரியுன்றது. ஏன்னா திரி போட்டு, அதாவது பசுமொன் விளக்கு வைத்து அதில் திரி போட்டு எண்ணெய் ஊற்றுங்க. அதுவும் குளம் போல் எண்ணெய் ஊற்றணும். ஏன்னா இதிலெல்லாம் வந்து மிச்சம் பண்ணுறேன், எனக்கு வந்து இதில் அதிகமாயிருமோ அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நானே ஒரு சில விஷயம் ஒரு சில நேரம் என்ன நினச்சேன்னா, நம்ம வந்து இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோமே ரொம்ப செலவாயிடுமே அப்படின்னு யோசிச்சதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா சோதனைக்காகவே எண்ணெய் வாங்குறதுக்கு ரொம்ப ஒரு பட்ஜெட் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றினேன். இறைவன் வந்து எனக்கு எந்த ஒரு குறையுமே எனக்கு கொடுக்கல. உங்களால் முடிஞ்ச இத்தனை விளக்கு ஏற்றலைனாலும் பரவாயில்ல, 1-2 விளக்கு ஏற்றினாலும் 5 தீபங்கள் நமக்கு நம்ம பிரபஞ்ச சக்திக்காக ஏற்றக்கூடிய அந்த 5 தீபம் ஏற்றினாலும் பரவாயில்ல. நல்ல மனதார நல்ல குளிர குளிர எண்ணெயை விட்டு அழகாக தீபம் ஏற்றி பாருங்கள், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதுக்கப்புறம் தமிழ் ஞானம்ன்ற ஐடியிலேருந்து அந்த சிஸ்டர் கேட்டுக்கிறாங்க, ரொம்ப என் மேலே கோவமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சாரி சிஸ்டர், உங்களோட கேள்விக்கு நான் ஏன் பதில் சொல்லலை அப்படின்னா, அது அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. என்னென்னா, நீங்கள் 4-5 மணிலேருந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறேன், ஆனால் மாமனார் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது நான் எப்படி தீர்வு சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா உங்களோட நல்ல விஷயமா நீங்கள் செஞ்சிட்டீங்க. தன்னோட பேர குழந்தைங்க நம்மளை பார்த்து தான் வளருவாங்க, நம்ம மருமக முன்னாடி இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அவங்க தான் நினைக்கணும் இல்லையா? இன்னொரு விஷயம், அவங்க பெரியவங்க, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு வயசும் இல்லை. இதனால் தான் உங்களோட கமெண்ட்டுக்கு நான் ஆன்சர் பண்ணலை சிஸ்டர், தப்பாக எடுத்துக்காதீங்க, கோபம்லாம் படாதீங்க. ஏன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நீங்கள் ஞாபகம் வைக்கிறீங்களா இல்லையான்றது ரெண்டாவது விஷயம். நான் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால் வந்து நான் ஞாபகம் வச்சுட்டு ஒவ்வொருத்தருக்குமே நான் ஆன்சர் பண்ணணுங்கிறது என்னோட எப்படி சொல்கிறது, ஒரு ப்ரொசீஜர்னு வச்சுக்கோங்களேன். அதனால் எல்லாரோட பதிலுக்கும் நான் கேள்விக்கும் நான் ஆன்சர் பண்ணுவேன். என்னென்னா அதை தெளிவாக சொல்லணுன்றதுக்காக டெய்லி ஒரு 2-3 பேரோட நேம் தான் சொல்ல முடியுது. அதனால் யாருமே தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே வர்றேன். சரி, இப்போ நிலைவாசலை பற்றியும் நம்ம எண்ணெய் ஊற்றி திரி போடணுமா இல்லை திரி போட்டு எண்ணெய் ஊற்றணுமான்றதை பற்றியும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். செங்கல் பூஜையை பற்றி கேட்டிருக்கீங்க. அதுக்கு நான் தனி பதிவாக தான் கொடுக்கணும். ஏன்னா நான் எப்படி வீடு கட்டி வந்தேன், எனக்கு இந்த யோகம் எப்படி கிடச்சிச்சு, அது மட்டும் இல்லை விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் சேர்ந்து எடுத்த முடிவுன்னு சொல்லலாம். ஏன் அண்ணன் தம்பி 2 பேரும் சேர்ந்து எடுத்து என்ன விஷயம் பேசுனாங்களோ தெரியல. அப்பேற்பட்ட விஷயம் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல வாழ்க்கை இறைவன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, நான் இருக்கக்கூடிய வீடு அவ்வளோ ஒரு மகாலட்சுமி கடாட்சம் தரக்கூடிய வீடுனே சொல்லுவேன். இதெல்லாம் அமைஞ்சதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நான் தெளிவாக தனி பதிவாக தான் கொடுக்கணும். அது முருகப்பெருமானுக்காகவே கொடுக்கக்கூடிய ஒரு பதிவாக நான் நினைக்கிறேன். அதை அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.